வணக்கம், நான் நாஜிம் பேசுகிறேன். புதுச்சேரி மாநிலம் முழுவதும் நகராட்சியாக இருந்தாலும் கொம்யூன் பஞ்சாயத்தாக இருந்தாலும் அதே போல் பொதுப்பணித்துறையாக இருந்தாலும் பல்வேறு பணிகள் சட்டமன்ற உறுப்பினர்களால் வழங்கப்பட்டு அது டெண்டர் விடப்பட்டும் யாரும் எடுக்காத சூழ்நிலையெல்லாம் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் பாண்டிச்சேரி ஷெட்யூல் ஆஃப் ரேட்ஸ் என்று சொல்லக்கூடிய அதிலே சில ரிவிஷன் செய்ய வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் அல்லது இரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை தொடர்ந்து செய்வது வழக்கம். ஆனால் கடந்த முறை செய்யாததற்கு காரணம் தலைமைச் செயலர் அவர்கள் அதற்கான ஒத்துழைப்பை தரவில்லை. முதலமைச்சர் அவர்கள், பொதுப்பணித்துறை அமைச்சர்கள் எவ்வளவோ பேச்சுவார்த்தை நடத்தியும் கூட அதற்கான அறிவிப்பு வராமல் இருந்தது. இப்பொழுது புதிய தலைமைச் செயலர்கள் வந்த பிறகு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் பொதுப்பணித்துறையுடைய அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர் எங்களை போன்றவருடைய தொடர் வலியுறுத்தலின் அடிப்படையில் அதற்கான பேச்சுவார்த்தை நடத்தி இன்றைக்கு பாண்டிச்சேரி ஷெட்யூல் ஆஃப் ரேட்ஸ் மாற்றப்பட்டு அதற்கான விநியோகமும் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் கொடுத்து பல பணிகள் நடைபெறாமல் இருக்கிறது. பொதுப்பணித்துறையிலும் அப்படித்தான் இருக்கிறது. இனி அந்த கஷ்டம் நீங்கி, அந்த பிரச்சனை நீங்கி ஆங்காங்கே விரைவில் பணி நடக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. எனவே பொதுப்பணித்துறை அதிகாரிகளையும் நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து போன்ற அந்த உள்ளாட்சி அமைப்புகள் அதிகாரிகளை நாங்கள் கேட்டுக்கொள்வது, கடந்த காலங்களில் இருந்த அந்த தேக்கத்தை போக்குகின்ற வகையில் உங்களுக்கு சுறுசுறுப்பு இருக்க வேண்டும். அதுபோன்ற பணிகளை எல்லாம் முடுக்கிவிட்டு பணிகளை முடிக்கக்கூடிய அந்த ஒரு உத்தரவாதத்தை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று நான் பொதுமக்கள் சார்பிலே கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.